உங்கள் வாழ்வில் முப்பிறவியிலும் மற்றும் இப்பிறவியிலும் செய்த பாவங்களை பந்தாடி நீங்கள் செய்த புண்ணியங்களை கோடிக்கணக்கில் உருமாற்றி தரும் ஒரு அதிசய திருத்தலம். அது மட்டுமல்லாமல் உங்கள் உள்ளழகையும் வெளிப்புற அழகையும் மேம்படுத்தி உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை உருவாக்கும் ஒரு அதிசய திருக்கோயில். இப்படிப்பட்ட பல அதிசயங்கள் மற்றும் அற்புதங்கள் நிறைந்த திருக்கோயிலான கோடீஸ்வரர் அல்லது கைலாசநாதர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு போங்க. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்திருத்தலத்தின் மூலவர் வந்து கோடீஸ்வரர் அல்லது கைலாசநாதர். தாயார் யாருன்னு கேட்டிங்கன்னா பந்தாடு நாயகி அல்லது கந்துக கிரீடாம்பாள். தலவிருட்சம் வந்து வில்வ மரம் மற்றும் ஆமணக்கு மரம். ஆமணக்கு இன்னொரு பேர் இருக்குது கொட்டை. அதனால தான் வந்து இந்த திருத்தலம் அமைந்துள்ள ஊருக்கு வந்து கொட்டையூர் என பெயர் வந்தது. இந்த கோயிலோட தீர்த்தம் வந்து அமுதக்கிணறு. இந்த கோயிலானது திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம். அதாவது 274 தேவார பாடல் பெற்ற தலம் உங்களுக்கு தெரியும். இத்தலம் வந்து 44வது தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. காவேரி வடகரை தலங்களிலிருந்து 44வது தலமாக விளங்குகிறது. சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. சத்தியரதி என்பவர் வந்து திரிகர்ஸ்த தேசத்தை ஆண்ட ஒரு மாபெரும் மன்னர். அவருக்கு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. அந்த ஆண் குழந்தை மிக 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 அழகான ஆண் குழந்தையாக பிறக்குது. அந்த ஆண் குழந்தைக்கு வந்து சுருசி அப்படின்னு பெயர் வைக்கிறார். சுருசி வந்து சின்ன வயசிலிருந்தே சுறுசுறுப்பாக ஒரு திரியும் ஒரு குழந்தை. அதன் காரணமாக முனிவருடைய சாபத்துக்கு ஆளாகிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை வந்து முனிவர் வந்து தவம் செய்யும் பொழுது அவர் வந்து விளையாட்டுத்தனமாக அந்த தவத்தை வந்து அவர் கலைச்சிடறாரு சுருசி. அதன் காரணமாக முனிவர் வந்து அவருக்கு வந்து ஒரு சாபம் கொடுக்குறார். சுருசிக்கு என்ன சாபம் கொடுக்குறார் அப்படின்னா, உன்னுடைய அழகு உருவம் மாறி பிசாசு வடிவம் நீ வந்து பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. சாபம் கொடுத்த அடுத்த கணமே வந்து சுருசியோட அழகு மாறி பிசாசு வடிவத்தை வந்து பெறார். நாம் இப்போ பிசாசு நினச்சாவே எவ்வளோ பயமாக இருக்குது. ஆனால் அந்த பிசாசு வடிவத்தை பார்க்குற மக்களுக்கு எப்படி இருக்கும்? அங்குள்ள மக்களுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. அப்படியே பார்த்தோன்னே ஓட ஆரம்பிக்கிறாங்க சுருசியை பார்த்தோன்னே. ஆனால் சுருசிக்கு வந்து மனசில் ஒரே கஷ்டம். இத்தனை நாளாக தன்னை பார்த்து தன்னுடைய பழக நினைத்த மக்கள் வந்து தன்னை இந்த உருவத்தை பார்த்து பயந்து ஓடுறாங்களே அப்படின்னு நினைத்த வந்து சுருசி வந்து என்ன நினைக்கிறான்னா, மீண்டும் தன்னுடைய மக்களை வந்து தன் வசம் வரணும் அப்படின்னு நினைத்த சுருசி வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறாரு. அதன்படி வந்து சிவபெருமானும் அவர் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது சுருசி சொல்கிறாரு, எனக்கு இந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் என்ன அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமானும் சொல்கிறாரு, கொட்டையூர் என்னும் கிராமத்தில் கோடீஸ்வர திருக்கோயிலில் உள்ள என்னை வழிபட்டுட்டு ஏராண்ட முனிவரால் ஏற்படுத்தப்பட்ட அமுத கிணத்தில் நீ நீராடினால் மட்டுமே உன்னுடைய சாபம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து வரம் கொடுத்துட்டு மறைகிறார். அதன்படி சுருசியும் பல நாட்களாக பயணம் மேற்கொண்டு கொட்டையூரை வந்து அடையிறாரு. கொட்டையூரை அடைஞ்சிட்டு இங்குள்ள தாயாரான பந்தாடி நாயையும் வழிபட்டுட்டு கோடீஸ்வரரையும் வழிபட்டுட்டு ஏராண்ட முனிவரால் ஏற்படுத்தப்பட்ட அமுத கிணத்துல வந்து நீராடுறார். சுருசி நீராடி வெளியே வரும் பொழுது பிசாசு வடிவம் மாறி ஏற்கனவே அவர் அழகானவர், அதை விட மிக மிக அழகான தோற்றத்தில் வந்து வெளியே வரார். இதை பார்த்தோன்னே சுருசிக்கு வந்து சொல்ல முடியாத மகிழ்ச்சி. அதன் பின்பு வந்து சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புதிய வஸ்திரங்களை வந்து அவருக்கு வந்து வாங்கி படைத்து அர்ச்சனை செய்த பின்பு தன்னுடைய தேசத்துக்கு வந்து திரும்பி வராங்க. முன்பே விட இப்போ அழகாக இருக்கிற பார்த்த மக்கள் வந்து சுருசியை வந்து வணங்கி அவருக்கு பின்னாடி போக ஆரம்பிக்கிறாங்க. இதான் இந்த கோயிலோட தல வரலாறு. ஏராண்ட முனிவரால் ஏற்படுத்தப்பட்ட அமுத கிணறை வந்து இன்னும் இந்த கோயிலை பார்க்கலாம். இந்த வீடியோவில் கடைசியில் நான் காமிச்சிருக்கிறேன். இங்கே வரும் பெண் பக்தர்கள் வந்து அந்த அமுத கிணத்திலிருந்து நீரை வந்து தன் தலையில் தெளிச்சுக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முன்பை விட அழகு வந்து மேம்படும் என்பது அவங்களோட நம்பிக்கை. இது இந்த கோயிலோட தல வரலாறு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஆமனுக்கு கொட்டை செடியின் கீழ் லிங்கம் வெளிப்பட்டதால் இந்த ஊருக்கு வந்து கொட்டையூர் என பெயர் வந்தது. அதே மாதிரி கோடீஸ்வரர் என ஏன் பெயர் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பத்திரியோகி முனிவருக்கு வந்து இறைவன் கோடி விநாயகராக, கோடி அம்மையாக, கோடி முருகனாக, கோடி தம் திருவுருவமாக காட்சி தந்ததால் இறைவனுக்கு வந்து கோடீஸ்வரர் என பெயர் வந்தது. இந்த தலம் வந்து கல்வி அபிவிருத்தி தலமாக விளங்குகிறது மற்றும் மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம்.
இது அந்த கோயிலோட சிறப்பு. அதே மாதிரி இங்குள்ள அம்பாளுக்கு வந்து பந்தாடு நாயகி என பெயர். ஏன் கேட்டிங்கன்னா, அம்பாளின் சிலையின் ஒரு கால் வந்து பந்தை உடைப்பது போன்ற தோற்றத்தில் உள்ளதால் இங்குள்ள தாயாருக்கு வந்து பந்தாடு நாயகி என பெயர் வந்தது. இது எதை சுட்டி காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்த பாவங்களை தன் காலால் எட்டி உதைத்து அருள் செய்பவள் என்று பொருள். அதனால தான் வந்து இங்குள்ள தாயாரோட காலை பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்து பந்தை உதைப்பது போன்று இருக்கும். அதே மாதிரி மூலவர் மீது பானம் முழுவதும் கொட்டை கொட்டையாக, அதாவது காய்ந்த மாதிரி காணப்படுகிறது. சரி, விளையாட்டில் ஆர்வம் கொண்டவர்கள் வந்து பதக்கங்கள் பெறுவதற்காக இங்குள்ள அம்மனை வந்து வழிபடுறாங்க. அதே மாதிரி புறத்தூய்மை அகத்தூய்மை வந்து பெறுவதற்காக ஏராண்ட முனிவரால் ஏற்படுத்தப்பட்ட அமுத கிணத்துல வந்து மக்கள் வந்து நீராடி செல்கின்றனர். இது அந்த கோயிலோட தலத்தின் சிறப்பு. இன்னொன்று இருக்குது, அது என்னன்னா, கொட்டையூரில் கால் வைத்தால் கட்டை என்பது பழமொழி. ஏன் அப்படின்னா, பாவம் செய்பவர்கள் கால் வைத்தால் வந்து அந்த பாவம் வந்து கோடி அளவில் பெருகிவிடும். புண்ணியம் செய்தவர்கள் வந்து கால் வைத்தால் கோடி அளவு கூடிவிடும் என்பது அந்த காலத்தில் இருந்தது. அதை பார்த்து பல மக்கள் வந்து அந்த கோயிலுக்கு வரக்கே பயப்பட்டாங்க. அதனால் வந்து பந்தாடு நாயகி வந்து ஆறுதல் கூறி பாவங்களை உதைத்து எறிந்தாள். அதாவது யார் வேணாலும் வரலாம், நீங்கள் வந்து பாவம் செஞ்சுட்டு உள்ளே வந்தீங்கன்னா பந்தாடு நாயகியாகிய நான் வந்து உங்கள் பாவங்களை வந்து நீக்கி விடுறேன், உங்களுடைய புண்ணியங்கள் வந்து கோடீஸ்வரர் மூலமாக கூடிடும் அப்படின்னு சொல்வது மூலமாக இங்கே பாவங்களை எட்டி உதைக்கிறது வந்து தாயாரோட வேலை, புண்ணியத்தை கூட்டி கொடுக்கறது வந்து தந்தையோட வேலையாக இருக்குது. இது அந்த கோயிலோட தலத்தின் சிறப்பு. இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்குனி உத்திரம், திருவாதிரை, சிவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் அம்போடும் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு நடத்துகிறாங்க. அதே மாதிரி மாதம் மாதம் பிரதோஷம் அது போன்ற நாட்களில் வந்து இந்த கோயில் வந்து மிகவும் சிறப்பாக காணப்படும். இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை, அதாவது மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோயிலானது திறக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சரி, இந்த கோயிலோட பொதுவான தகவல் என்னன்னு பார்ப்போம் வாங்க.
விசேஷமான நவகிரக மண்டபம். அதாவது இத்தலத்தில் வந்து வாகனங்களில் எழுந்தருளியுள்ள நவகிரகங்களை வந்து பார்க்கலாம். மற்ற கோயிலை பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதின்னு தனியாக இருக்கும். ஆனால் இந்த கோயிலை வந்து நவகிரக சன்னதி வந்து மிகப்பெரிய அளவில் காணப்படும். ஏன்னா ஒவ்வொரு நவகிரகங்களும் அவற்றினுடைய வாகனத்தில் வந்து இருப்பது போன்று காட்சி, அதாவது அமைக்கப்பட்டிருக்கும். அதை பார்க்கறக்கே வந்து கோடி கண்கள் வேணும் அப்படின்னு நாம் நினைப்போம். அவ்வளோ அழகாக இருக்கும். நான் முடிந்த அளவு வீடியோவில் காமிச்சிருக்கிறேன், அது எவ்வளோ தெரியும்னு நினைக்கல. ஆனால் நேரில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அவங்க அவங்க வாகனத்தோட இப்போ சூரிய ஒரு எடுத்துக்காட்டாக சூரியனை பார்த்தீங்கன்னா அந்த தேர் குதிரையோட காட்சியளிப்பார். அதே மாதிரி சனீஸ்வரனை பார்த்தீங்கன்னா காகை வாகனத்துடன் காட்சியளிப்பார். அந்த அவருடைய வாகனத்தோடைய நவகிரகங்கள் வந்து காட்சி கொடுப்பது மிக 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 ஒரு அழகான வடிவில் இருக்கும். இதுதான் இந்த கோயிலோட பொதுவான தகவல். இந்த கோயிலோட பிரார்த்தனை, அதாவது வழிபாடு என்னென்னா, அதாவது தோஷ தொல்லை அழகிய வடிவம் பெற இத்தலத்தில் வந்து வழிபடலாம். அதே போன்று கடன் உள்ளவர்கள் வந்து இங்குள்ள கோடீஸ்வரை வழங்கினால் வந்து கடன் பிரச்சனைகள் வந்து நீங்கும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இதுதான் இந்த கோயிலோட வழிபாடு. இந்த கோயிலோட அமைப்பை பற்றி விரைவாக பார்க்கலாம் வாங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ராஜ கோபுரத்தை பார்க்கலாம். ராஜகோபுரத்தை வந்து உள்ளே இறக்க மாதிரி இருக்கும். இந்த இறங்கி போனோம்னா லைட்டாக சருகலாக இருக்கும், வேற ஒன்றும் பெருசாக இறக்கமாக சருகலாக இருக்கும். அப்போ வந்து தோரண வாயில் இருக்கும். அதை கடந்து உள்ளே போனீங்கன்னா கொடிமரம், கொடிமரத்துக்கு அப்புறம் வந்து நந்தி, அதுக்கப்புறம் வலதுபுறம் பார்த்தீங்கன்னா தாயாரான பந்தாடு நாயகியை வழிபடலாம். அதுக்கப்புறம் போனீங்கன்னா நேராக வந்து ஒரு ராஜகோபுரம் இருக்கும். அது வந்து ராஜகோபுரம் வந்து உள்ளே உள்ள மூலவருக்கு உண்டான ராஜகோபுரம். தாயார் சந்நிதி தனியாக இருக்கும், மூலவர் சந்நிதி உள்ளே இருக்கும். அந்த ராஜகோபுரத்துக்கு ரெண்டு பக்கம் வந்து முருகனும் விநாயகரும் காட்சி கொடுப்பாங்க. அதை கடந்து உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வலது பக்கத்தில் வந்து நீதி காத்த மனுநீதி சோழனோட சிற்பங்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு உள்ளே போனீங்கன்னா மூலவரான கோடீஸ்வரரை வந்து வணங்கலாம். அவருக்கு முன்னாடியே வந்து நந்தி பகவான் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து உள்ள சுற்றி என்னென்ன தெய்வங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சிலை இருக்கும், அதே மாதிரி முனிவர் சிலை இருக்கும், அதுக்கப்புறம் நால்வர்கள் சிலைகள் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து லிங்கோத்பவர், அதே மாதிரி நடராஜர், கோடி விநாயகர், கோடி முருகர், மகாலட்சுமி, துர்க்கையம்மன், சண்டிகேஸ்வரர். அதை கடந்து வந்தீங்கன்னா நவகிரக சன்னதி, அதாவது தன்னுடைய வாகனத்துடன் அமர்ந்திருப்பது போன்று காட்சி கொடுக்கும் நவகிரக சன்னதியை பார்த்துட்டு நீங்கள் வெளியே வரலாம். இதுதான் இந்த கோயிலோட அமைப்பு. சரி, இந்த கோயிலுக்கு வரும் வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் கொட்டையூர் என்னும் கிராமத்தில் இந்த திருக்கோயிலானது அமையப்பட்டுள்ளது. சரி, எப்படி வர்றது, அது வந்து முகவரி எப்படி வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கும்பகோணத்தில் இறங்கிருங்க. இறங்கிட்டு மேலக்காவேரி போகிற ரூட்டில் வந்து இந்த கோயிலானது அமையப்பட்டுள்ளது. கரெக்டாக சொல்லணும்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து இந்த கோயில் வந்து இருக்குது. வந்து இங்குள்ள இறைவனை வந்து நீங்கள் வழிபட்டுட்டு போங்க. இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் எடுத்து கொண்டாருக்க வந்து உற்சாகப்படுத்தும், வேற ஒன்றும் கிடையாது. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கோ இல்லை உங்கள் உறவினருக்கோ யாருக்காச்சும் கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கோயிலுக்கு வந்து வர சொல்லுங்கள். அதே மாதிரி அழகிய உருவம், அதாவது நாம் அழகு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோயிலில் உள்ள அமுத கிணத்துல வந்து நீராடுங்க. கண்டிப்பாக வந்து அந்த எண்ணங்கள் வந்து மாறும். அழகு இல்லைன்னு யாருமே நினைக்கக்கூடாது. தன்னோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு முக்கியம். அழகுங்கிறது நம்ம நினைக்கிற எண்ணத்தில் தான் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அதனால் அழகுங்கிறது ஒரு பொருட்டாகவே நம்ம எடுத்துக்கூடாது. எல்லாரும் எல்லாருக்கும் அழகு தான். தன்னை ஃபஸ்ட்டு நேசிச்சாதான் வந்து நாம் அடுத்தவங்களை நேசிக்க முடியும். அழகுன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இந்த இறைவனுக்கு வந்து அப்படி ஒரு வடிவம், பிசாசு வடிவம் மாறினால அழகை பற்றி சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அழகுங்கிறது ஒரு பொருட்டாகவே நம்ம எடுத்துக்கூடாது. அனைவருக்கும் அனைவரும் அழகு தான். அதனால் வந்து அது ஒரு பொருட்டாக கிடையாது. உங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க, கண்டிப்பாக வந்துட்டு போங்க. உங்களுடைய கடன்களை வந்து பந்தாடு நாயகி வந்து எட்டி உதைத்து உங்களுடைய செல்வங்களை வந்து கோடீஸ்வரர் வந்து கோடி கோடியாக பெருக்கி கொடுப்பார் என்பது ஒரு நம்பிக்கை. அதாவது கடன் பிரச்சனையிலேருந்து வந்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை நீங்கி கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வந்து முன்னேற்றம் அடையும் என்பது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. சரி, இந்த வீடியோ வந்து நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.